தம்பி, என்ன இது? ஏன் இப்படி நடக்கிறாய்? யோசிச்சு பாரு. நீ இப்படி ஒரு இடத்துல இருந்து யோசிச்சு கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இப்படி மனமுடைஞ்சு போகிறதால ஏதாவது நலவுகள் உனக்கு நடக்குமா? உனக்கு நடந்த பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியும். ஒன்றுக்கும் கவலைப்படாதே. இன்னைக்கு உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள், உன் மீது நம்பிக்கை இழந்து நடக்கக்கூடியவர்கள், நாளைக்கு ஒரு நாள் வரும். அந்த நாளில் உன்னுடைய வெற்றியை கொண்டாட போகிறவர்களும் அவர்கள்தான். எனவே நடந்ததே நினச்சி கொண்டு மனசை நோவடிச்சு கொண்டிருக்காதே. இதனால் உனக்கு எந்த பயனும் இல்லை. உன்னிடத்தில் திறமை இருக்குது. யாரிடமும் கேட்காமல் நீ உன்னுடைய சொந்த காலில் ஏதோ ஒன்று சாதிக்க நினைக்கிறாய். அதுவே உனக்கு இறைவன் கொடுத்த மாபெரும் வெற்றி. அடுத்தவர்கிட்ட கையேந்தாமல் உன்னுடைய சொந்த காலில் உழைச்சி நீயும் முன்னேறதோட மற்றவங்களையும் பற்றி சிந்திக்கிறாய் இல்லையா? உனக்கு இறைவன் எப்போதும் இருக்கிறார். அதனால் கவலைப்படாதே. லைஃப்பில் இதெல்லாம் ஒரு பாடம். இன்னைக்கு நண்பர்களாக எங்களோடு இருக்கக்கூடியவன் நாளைக்கு விரோதியாக மாறுவான். இதுதான் நியதி. நண்பர் என்று பேருக்கு இருப்பான், ஆனால் உன்னை ஊக்குவிக்க மாட்டான், உன்னை தட்டி கொடுக்க மாட்டான். மாறாக உனக்கு முதுகுக்கு பின்னால் குத்துவான், உன்னை பற்றி தவறாக கதைத்து தெரிவான். இதெல்லாம் தெரிஞ்சும் தெரியாமல் ஒரு சின்ன புன்சிரிப்போடு கடந்து போய்ப்பாரு. லைஃப் நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் யாரையும் ப்ளேம் பண்ணுறதுக்குரிய ரைட்ஸ் எங்களுக்கு இல்லை. ஒதுங்கி நடக்கக்கூடிய ரைட்ஸை இறைவன் எங்களுக்கு தந்திருக்கிறார். அப்போ ஒருவன் தொடர்ந்து நோவிக்கிறான் என்றால், தொடர்ந்து உன்னை துன்புறுத்துறான்டா, அவனிலிருந்து சற்று விலகி நடு. ஆனால் புன்சிரிப்போடு நடந்து கொண்டே இரு. ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலையும் உன்னோட நம்பிக்கையை விட்டு விடாதே. ஏன்னால் உன்னுடைய மன உறுதியும் உன்னுடைய தைரியமும் விடாமுயற்சியும் தான் உன்னை எதிர்காலத்தில் நீ நினைக்கும் அந்த இலக்கை அடைய வைக்கும். அந்த இலக்கை நீ அடையும் போது இன்று உன்னை காலை வாரிவிட்டவர்கள், உன் முதுகில் குத்தினவர்கள், உன்னை தவறாக பேசியவர்கள், இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் உன் வெற்றியை கொண்டாடப் போகிறார்கள். எனவே கவலைப்பட்டதை விட்டுட்டு தொடர்ந்து உன் பயணத்தை போ. சரி, வேலைக்கு டைம் ஆயிட்டு. எதாக இருந்தாலும் மறக்காம மெசேஜ் பண்ணு. சந்திப்போம்.